அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى شيخي وسندي وسيدي ومرشدي شهودي شاہ فیضی دام الله فیضانه لي خاصة ولجميع المسلمين أجمعين. أما بعد. அல்லாஹுவின் மாபெரும் கருணை அல்லாஹ் நம்மை எல்லாம் முஸ்லிம்களாக முஃமின்களாக படைத்து அதிலேயும் குறிப்பாக கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்திலே ஒருவராக நம்மையும் தேர்வு செய்து புனிதம் நிறைந்த அல்லாஹ்வை பற்றி பேசக்கூடிய இந்த உயர்வான மஜ்லிஸில் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். கணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் நம்மை நேசிக்கின்றான், அல்லாஹ் நம்மின் மீது நேசம் கொண்டிருக்கின்றான் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஆதாரம் அல்லாஹ் நம்மை இந்த இடத்தில் இந்த நேரத்தில் நம்மை இங்கே அமர வைத்திருப்பது அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான் என்பதற்கு ஒரு அடையாளம். அல்லாஹ் ஒரு மனிதனை நேசிக்கின்றானா அல்லது ஒரு மனிதன் மீது கோபமாக இருக்கின்றானா எப்படி அறிந்து கொள்வது? அல்லாஹ் ஒரு மனிதனை நேசிக்கின்றானா அல்லது அந்த அடியானின் மீது அல்லாஹ் கோபமாக இருக்கின்றானா? ஒரு அடியானை அல்லாஹு தாலா நேசிக்கின்றானா அல்லது ஒரு அடியானின் மீது அல்லாஹ் கோபமாக இருக்கின்றானா என்பதை எப்படி நாம் அறிந்து கொள்ளலாம்? யாராவது சொல்லுங்களேன். இப்ப அல்லாஹ் நம்ம மேல கோபமா இருக்கிறானா இல்ல நேசமா இருக்கிறானா எப்படி கண்டுபிடிப்பது? ஒரு தாய் நம்மின் மீது கோபமாக இருந்தால் அவங்க செய்யற சாப்பாட்டிலேயே தெரியும், உப்புமா செஞ்சிருப்பாங்க, இல்ல சாம்பார்ல உப்பு இருக்காது. ஏதாச்சும் அவங்க நம்ம மேல கோபமா இருந்தாங்கன்னா அவங்களுடைய முகத்துல கண்டுபிடிச்சிடலாம், சமையல்ல கண்டுபிடிச்சிடலாம். மனைவி கோபமா இருந்தாங்கன்னா தோசையை கறிக்க வச்சு எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. இப்போ கண்டுபிடிச்சிடலாம். மனிதர்கள் இந்த உலகத்தில் நம்மின் மீது கோபமாக இருந்தால் அதை நாம் கண்டுபிடித்து விடலாம். இப்ப அல்லாஹ் நம்ம மேல கோபமா இருக்கிறானா இல்ல நேசமா இருக்கிறானா எப்படி அறிந்து கொள்வது, எப்படி கண்டுபிடிப்பது? கணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹிகம் என்கிற கிதாபில் இப்னு அத்தாவுல்லா சிக்கந்தரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதுகிறார்கள், ஒரு மனிதனை அல்லாஹ் நேசிக்கின்றான் என்றால் அவன் காலையிலிருந்து இரவு வரை அதிக யார் அதிகமான நேரங்கள் காலையிலிருந்து இரவு வரை எந்த மனிதன் அதிகம் அல்லாஹ்வினுடைய சிந்தனையிலே தன்னுடைய மூச்சை செலவழித்தார். எல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய உள்ளங்களை திறந்து வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய செவிகளையும் திறந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு மனிதனை அல்லாஹு தாலா நேசிக்கின்றான் என்றால் அவனுடைய மூச்சு, அதிகமான மூச்சு அல்லாஹ்வினுடைய திக்ரிலே கழிந்திருக்கும், அல்லாவிற்காக கழிந்திருக்கும். காலையிலிருந்து இரவு வரை அவன் அல்லாவிற்காக அவனுடைய ஒவ்வொரு செயலும் ஆக இருந்தால் அவனை அல்லாஹ் நேசிக்கின்றான் என்று பொருள். காலையிலிருந்து இரவு வரை இவன் அல்லாஹுவை மறந்து வாழ்ந்தான் என்றால் நன்றாக வைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் அவன் மீது கோபத்திலே இருக்கின்றான் என்று அர்த்தம். ஒரு மனிதன் பஜருக்கு எழுந்து தொழுகிறான் என்றால் அல்லாஹ் அவனை நேசிக்கிறான், எனவேதான் அவனுக்கு பஜர தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்று அர்த்தம். ஒரு மனிதன் பஜர தொழுகவில்லை என்றால், குர்ஆன் ஓதவில்லை என்றால், அன்றைய பொழுதில் ஒரு செலவாத்து கூட ஓதவில்லை என்றால், ஒரு சுபஹானல்லாஹ் கூட சொல்லவில்லை என்றால், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவன் மேல அல்லாஹ் ஏதோ கோபத்துல இருக்கிறான்னு அர்த்தம். அவன் மீது அல்லாஹ் ஏதோ வருத்தத்தில் இருக்கின்றான், ஏதோ கோபத்தில் இருக்கின்றான் என்று அர்த்தம். நாம ஒருத்தவனை ரொம்ப நேசிக்கிறோம், ஒருத்தவன் மேல ரொம்ப சந்தோஷமாயிட்டோம். ஒரு சின்ன பையன் இருக்கிறாரு, நம்ம பையன், நம்ம அவன் மேல ரொம்ப சந்தோஷமாயிட்டோம். என்ன பண்ணுவோம்? சைக்கிள் வாங்கி கொடுப்போம். அவனுக்கு என்ன வேணுமோ அதை வாங்கி கொடுப்போம். அவனுக்கு சைக்கிள் வேணும்னா சைக்கிள் வாங்கி கொடுப்போம், இல்ல வீடியோ கேம் வேணும்னா வீடியோ கேம் வாங்கி கொடுப்போம், ஃபைவ் ஸ்டார் டைரி மில்க்னு ஏதாச்சும் வாங்கி கொடுப்போம். இப்ப அல்லாஹ் ஒருத்தவனுக்கு அல்லாஹ்வுக்கு ஒருத்தவனை ரொம்ப பிடிச்சி போச்சு, அல்லாஹ் என்ன கொடுப்பான்? ஒருவனுக்கு ஒருவனை ஒருவனின் மீது அல்லாஹ் ரொம்ப அன்பு வச்சுட்டான், ரொம்ப நேசம் வச்சுட்டான், அல்லாஹ்வுக்கு ஒருத்தனை ரொம்ப பிடிச்சி போச்சு, அல்லாஹ் என்ன கொடுப்பான் தெரியுமா? வீடு கொடுப்பானா? காரு கொடுப்பானா? வசதி வாய்ப்புகளை கொடுப்பானா? அல்லாஹ் என்ன கொடுப்பான்? ஒருத்தவனை மிக மிக அல்லாஹ் அதிகம் நேசம் கொண்டு விட்டால், அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு ஒரு மனிதனை, அல்லாஹ் அந்த மனிதனுக்கு என்ன கொடுப்பான் தெரியுமா? என்ன கொடுப்பான் தெரியுமா? நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனை அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சுன்னா மை யுரிதில்லாஹ பிஹி கைரன், அல்லாஹ் ஒருத்தவனுக்கு ஒருத்தவன் மேல ரொம்ப அன்பு வச்சு அவனுக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது செய்யணும்னு நல்லா ஆசைப்படுறான். இப்ப அல்லாஹ் என்ன தெரியுமா பண்ணுவான்? ஹதீஸ்ல வருது, அல்லாஹ் அவனுக்கு பிரம்மாண்டமான வீட்டை கொடுப்பான் அப்படின்னு ரசூல்லா சொல்லல. அல்லாஹ் அவனுக்கு பெரிய பென்ஸ் காரை கொடுப்பான் ரசூல்லா அப்படின்னு சொல்லல. அல்லாஹ் அவனுக்கு இந்த உலகத்தின் சுகமான வாழ்க்கையை கொடுப்பான் பெருமானார் அப்படியும் சொல்லவில்லை. யாருக்கு அல்லாஹ் நன்மையை நாடிவிட்டானோ, யாருக்கு அல்லாஹ் நல்லது செய்யணும்னு ஆசைப்படுறானோ அவங்களுக்கு அல்லாஹ் யுருதில்லாஹ பிஹி கைரன் யுஃபக்கிஹு பித்தீன், மார்க்கத்தினுடைய சட்ட திட்டங்களை, மார்க்கத்தினுடைய ஞானத்தை, மார்க்கத்தினுடைய கல்வியை அல்லாஹ் அவனுக்கு கொடுப்பான். அல்லாஹ்வுக்கு ஒருத்தவனை ரொம்ப பிடிச்சு போச்சுன்னா அல்லாஹ் என்ன பண்ணுவான்? மார்க்க கல்வியை கொடுப்பான். எப்படி தொழுக வேண்டும், எப்படி குர்ஆன் ஓத வேண்டும், எப்படி ஒது செய்ய வேண்டும், குடும்பத்தில் எப்படி நடக்க வேண்டும், நண்பர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மனைவியுடன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற மார்க்க கல்வியை அல்லாஹ் கொடுப்பான். அப்ப நீங்க யோசிச்சு பார்க்கணும், இந்த கல்வி உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அல்லாஹ் உங்களைய நேசிக்கிறான்னு அர்த்தம். இந்த மார்க்கம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அல்லாஹ் உங்களைய நேசிச்சுக்கிட்டு இருக்கிறான்னு அர்த்தம். இல்ல இது அல்லாஹ் கொடுக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் நம்ம மேல கோபத்துல இருக்கிறான்னு அர்த்தம். அல்லாஹ் நம்மின் மீது ஏதோ வருத்தத்திலே இருக்கின்றான் என்று அர்த்தம். அல்லாஹ் நம்மின் மீது ஏதோ கோபத்திலே இருக்கின்றான் என்று அர்த்தம். அல்லாஹ் ஒருத்தவனுக்கு நல்லது செய்ய ஆரம்பித்து விட்டால், ஒருத்தவனுக்கு நல்லது செய்யணும் நல்லா ஆசைப்பட்டுட்டா அல்லாஹ் அவனுக்கு தொழுகக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பான், குர்ஆன் ஓதக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பான், திக்ரு செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பான். ஒருவனுக்கு அல்லாஹ் தாலா ஒருவனின் மீது அல்லாஹ் பயங்கரமான கோபத்திலே இருந்தால் அவன் ஆசைப்பட்டாலும் அல்லாஹ் அவனை தொழுக விட மாட்டான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சில பேர் நினைக்கிறாங்க, நான் தொழுக போகல, அல்லாஹ் அவனுக்கு தொழுகிற பாக்கியத்தை கொடுக்கலன்னு அர்த்தம். சில பேர் நினைப்பாங்க, நம்ம நாம இன்னும் குர்ஆன் ஓத கத்துக்கல, நாம இன்னும் குர்ஆன் ஓத கத்துக்கல, நாம இன்னும் குர்ஆன் ஓதலன்னு இவங்க நினைப்பாங்க. இவங்க நினைக்கிறது இல்ல, அல்லாஹ் இவனுக்கு குர்ஆன் ஓதுற பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கல, அல்லாஹ் இவன் மேல ஏதோ ஒரு கோபத்திலே இருக்கின்றான், ஆகையினால் குர்ஆன் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அவனுக்கு தராமல் விட்டு விட்டான். அல்லாஹ் இவன் மீது ஏதோ வருத்தத்திலே இருக்கிறான், ஆகவே அல்லாஹ் அவனுக்கு தொழுகக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கவில்லை. இறை நேசர்கள் அவுலியாக்கள் ஒரு சின்ன தப்பு செஞ்சிட்டாலும் அழுக ஆரம்பிச்சிருவாங்க. இது அல்லாஹ் என் மேல. ஒரு தடவை மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஃபஜ்ரினுடைய தக்பீர் தஹரிமாவுக்கு தாமதமாக வந்தார்கள். ஃபஜ்ரினுடைய தக்பீர் தஹரிமாவிற்கு தாமதமாக வந்தார்கள். தக்பீர் தஹரிமானா என்ன? இமாம் தக்பீர் கட்டும் போது சேர்ந்து தக்பீர் கட்டுறதுக்கு பேரு தக்பீர் தஹரிமா. ஜமாத்து கிடைச்சிருச்சு அவங்களுக்கு. யாருக்கு? இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு. நான்கு மதுஹபுகளில் அவர்களும் ஒரு மதுஹப், ஒரு மிகப்பெரிய மார்க்க அறிஞர் அவர்கள். ஃபஜ்ர் தொழுகையினுடைய தக்பீர் தஹரிமா மிஸ் ஆயிடுச்சு. ஃபஜ்ர் தொழுகைக்கு வந்துட்டாங்க, ஃபஜ்ர் தொழுகைக்கு வந்துட்டாங்க, முதல் ரக்காயத்தை கிடைச்சிக்கிச்சு. ஆனா தக்பீர் கட்டும் போது அவங்க இமாமோட சேர்ந்து தக்பீர் கட்டல. தக்பீர் கட்டும் பொழுது இமாமுடன் சேர்ந்து அவர்கள் தக்பீர் கட்ட முடியவில்லை. கொஞ்சம் லேட்டா வந்துட்டாங்க. முதல் ரக்காயத்து கிடைச்சிக்கிச்சு, ருக்கு போகும்போது வந்துட்டாங்கன்னு வச்சுக்குவோம். அதற்காக கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரம் அழுகிறார்கள், கதறுகிறார்கள். அல்லாஹ் என் மேல ஏதோ கோபத்துல இருப்பானோ, அல்லாஹ் என் மேல ஏதோ வருத்தத்துல இருப்பானோ, அவன் என் மேல கோபமா இருந்ததுனாலதானே என்னை தொழுகைக்கு லேட்டா வர வச்சிட்டான் அல்லாஹ். என்னை அல்லாஹ் நேசிச்சிருந்தானா என்னை தொழுகைக்கு முதல் சஃப்ல இமாம் தக்பீர் கட்டுவதற்கு முன்பாக, வாங்கு சொல்வதற்கு முன்பதாக அல்லாஹ் என்னை வர வச்சிருப்பானே. நான் செஞ்ச ஏதோ பாவம், அல்லாஹ்வுக்கு என் மேல கோபம் போல என்னை அல்லாஹ் தொழுகைக்கு தாமதமா வர வச்சிட்டான் அப்படின்னு அழுகிறாங்க. எப்படி அழுகிறார்கள்? எதற்காக அழுகிறார்கள்? ரப்பு என் மீது ஏதோ கோபத்திலே இருப்பானோ, என் ரப்பு என் மீது ஏதோ கோபத்திலே இருப்பானோ. சின்ன பொண்ணு முன்னாடி முன்னாடி வந்து, என் ரப்பு என் மீது ஏதோ கோபத்திலே இருப்பானோ, என் அல்லாஹ் என் மேல ஏதோ வருத்தத்துல இருப்பானோ என்ற அச்சத்தின் காரணமாக தேம்பி தேம்பி அழுகிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ப நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை கேட்கும் போது எனக்கும் ஒரு பயம் வருது, இதை சொல்லும் போது எனக்கும் ஒரு பயம் வருது. ஃபஜ்ர் தொழுதோம், லுஹர் தொழுதோம், அசர் தொழுதோம், மகரிப் தொழுதுட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். இடைப்பட்ட நேரங்களில் நாம் அல்லாஹ்வை நினை அல்லாஹ்வை நினைத்திருந்தால் அல்லாஹ் நம்ம மேல ஏதோ சந்தோஷத்துல இருக்கிறான்னு அர்த்தம். அல்லாஹ்வை மறந்திருந்தால், அல்லாஹ்வுக்கு பிடிக்காத செயலில் நாம் ஈடுபட்டிருந்தால், நம்மளுடைய மூச்சு அல்லாஹ்வுக்கு பிடிக்காத விஷயத்திலே நாம் செலவழித்திருந்தால் ரப்பு நம்மின் மீது கோபத்திலே இருக்கின்றான் என்று அர்த்தம். அல்லாஹ் நம்ம மேல ஏதோ கோபத்துல இருக்கிறான்னு அர்த்தம். யாருக்கு அல்லாஹ் தாலா ஏதாச்சும் தண்டனை கொடுக்கணும்னு ஆசைப்படுறானோ அவங்களுக்கு அல்லாஹ் தொழுகக்கூடிய பாக்கியத்தை கொடுக்க மாட்டான். நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம்? தண்டனை ஆகிறதுல நினைச்சுக்கிட்டோம். தண்டனை வந்து தண்டனை என்றாலே அது நரக நெருப்புன்னு நினைக்கிறோம். தண்டனைனா என்ன? நரக நெருப்பு, பாம்பை விட்டு கொத்த விடுறதும், தேளை விட்டு கொத்த விடுறதும், ஆஹ் பூரானை விட்டு கடிக்க விடுறதும், கபருல கபரை நெருக்கிறதும், நரக நெருப்புல போட்டு வாட்டி எடுக்கிறதும், இது மட்டும்தான் தண்டனை என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். ஒருவன் தொழாமல் இருப்பதும் அல்லாஹ் அவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை. ஒருவன் குர்ஆன் ஓதாமல் இருப்பதும் அல்லாஹ் அவனுக்கு ஒரு தண்டனையை கொடுத்திருக்கின்றான். ஒருவன் காலையிலிருந்து இரவு வரை திக்ரு செய்யவில்லை என்றால் அதுக்கு தண்டனை தனியா அல்லாஹ் கொடுக்க மாட்டான். அதுவே பெரிய தண்டனை தான். அவன் திக்ரு செய்யாம இருக்கிறான்ல, அல்லாஹ் அந்த திக்ரு செய்யக்கூடிய பாக்கியத்தை அவனுக்கு கொடுக்காம அல்லாஹ் தஆலா நீ சிருஷ்டிகளுடைய படைப்புகளுடைய சிந்தனையிலேயே வாழு, ஒரு துனியாவினுடைய சிந்தனையிலேயே வாழு நல்லா விட்டானே, இதுவே பெரிய தண்டனை தான். இதுவே பெரிய தண்டனை தான். தண்டனை நரகத்துல போய் நினைச்சுக்காதீங்க. இந்த துனியாவிலே நாம் அல்லாஹ்வை மறந்து வாழ்வது அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய தண்டனை, அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய தரக்கூடிய வேதனை அது. அல்லாஹ்வை நாம் மறந்து வாழ்கின்றோம் என்றால், அல்லாஹ்வை நாம் மறந்து பேசுகின்றோம் என்றால், நம்மளுடைய ஒரு மூச்சு அல்லாஹ்வை மறந்து செல்லுகின்றது என்றால் அல்லாஹ் நமக்கு ஏதோ ஒரு தண்டனையை கொடுத்திருக்கான்னு அர்த்தம். அல்லாஹ் நமக்கு ஏதோ ஒரு தண்டனையை கொடுத்திருக்கான்னு அர்த்தம். அதான் நான் சொன்னேன், அல்லாஹ் உங்களுக்கு நல்லது செய்யணும்னு ஆசைப்பட்டா உங்களுக்கு அவனுடைய மூச்சை அல்லாஹ்வினுடைய திக்ருல செலவழிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, காலில இருந்து நைட்டு வரைக்கும் எத்தனை ஆயிரம் மூச்சுகளை விட்டு இருக்கோம். இதில் அதிகமான மூச்சு அல்லாஹ்வுக்கு பிடித்த மாதிரி கழிந்திருந்தால், சென்றிருந்தால் அல்லாஹ் நம்மை நேசிக்கிறானா கோபிக்கின்றானா? நேசிக்கின்றான் என்று அர்த்தம். காலையிலிருந்து இப்பொழுது வரை அதிகமான மூச்சுக்கள் அல்லாஹ்வை மறந்து நாம் விட்டிருந்தால், குர்ஆன் ஓதுவதிலே விடாமல் செல்போன் பார்ப்பதிலேயும் டிவி பார்ப்பதிலேயும் தூங்குவதிலேயும் பொய் பேசுவதிலேயும் புறம் பேசுவதிலேயும் வீணான காரியங்களிலேயும் நமது மூச்சு கழிந்திருந்தால் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் நம்மின் மீது இன்றைய தினம் ஏதோ அதிருப்தியில் இருக்கிறான், ஏதோ வருத்தத்தில் இருக்கிறான், ஏதோ ஒரு கோபத்திலே இருக்கின்றான் என்று அர்த்தம். அப்ப நீங்களே முடிவு பண்ணிக்க வேண்டியதுதான். யாரும் வந்து சொல்ல தேவையில்லை, உன்னை உன் மேல அல்லாஹ் முஹப்பத்தா இருக்கான், உன் மேல அல்லாஹ் கோபமா இருக்கிறான், அடுத்து வந்து சொல்ல தேவையில்லை. உங்களை நீங்க பாருங்க, என்னைய நான் பார்த்துக்க வேண்டியதுதான், அவரவர்கள் அவரவர்களை பார்த்து கொள்ள வேண்டியதுதான். உங்கள் வாழ்க்கையை பாருங்கள். காலையிலிருந்து இப்பொழுது வரை அல்லாஹ்வுக்கு பிடித்த மாதிரி வாழ்ந்தீர்கள் என்றால் அல்லாஹ் உங்களை நேசிச்சுக்கிட்டு இருக்கிறான்னு அர்த்தம். காலையில இருந்து இப்ப வரைக்கும் யோசிச்சு பாருங்க, அல்லாஹ்வுக்கு பிடிக்காத செயல் உங்கள்ல இருந்து வெளிப்பட்டு இருந்தால் அல்லாஹ் உங்க மேல கோபத்தில் இருக்கிறான்னு அர்த்தம். உஷாரா இருந்துக்கணும், எச்சரிக்கையோடு இருங்கள், உஷாராக இருந்து கொள்ளுங்கள், எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். அப்ப அல்லாஹ் நம்மளை நேசிக்க ஆரம்பிச்சுட்டானா ஒரு குர்ஆன் ஓதுற பாக்கியத்தை கொடுப்பான், திக்ரு செய்யற பாக்கியத்தை கொடுப்பான், ஈமானிலே உச்சகட்ட நிலையை கொடுப்பான் அல்லாஹ் தஆலா. ஒரு தடவை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, சிறுமி அவங்க, பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க யாரு? சிறுமி, சின்ன வயசுல இருக்கும் பொழுது இவங்க யாரு? இவங்க யாருடைய மகளார்? யாராவது சொல்லுங்களேன். பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா யாருடைய மகள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள். அபூ ஜஹல் ஒரு தடவை ஏதோ ஒரு கோபத்தில் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சின்ன பிள்ளையா இருந்தப்போ கன்னத்துல ஓங்கி அரைஞ்சிட்டான். கன்னத்துல ஓங்கி அரைஞ்சிட்டான். யார் கன்னத்துல? பெருமானாருடைய புதல்வி, பெருமானாரினுடைய அன்பு மகளார். பெருமானார் சொன்னார்கள், பாத்திமா பிதுஅத்தும் மின்னி, பாத்திமா என்னுடைய உடலில் ஒரு சதை துண்டு, பாத்திமா என் உடம்புல ஒரு பகுதி பாத்திமான்னு நாங்க பெருமானார். இவ்வளவு அளவு கடந்த நேசித்த ஒரு மகள் தான் அன்னை. பெருமானாருக்கு நாலு மகள், ஆனா பெருமானார் அதிகமா நேசிச்சது பாத்திமா அம்மாவை. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவை பெருமானார் ரொம்ப நேசிச்சாங்க. அவங்க மேல யார் கை வச்சுட்டா? அபூ ஜஹல் கை வச்சுட்டான். கன்னத்துல ஓங்கி அற விட்டுட்டான். பாத்திமா அம்மா கண்ணமே சிவந்து போச்சு. இப்பயே எடுத்துக்குவோம், பிள்ளைங்க மேல கை வச்சா எந்த தகப்பனும் சும்மா இருக்க மாட்டாங்க. எந்த அத்தாவா இருந்தாலும் அடிச்சது ஒரு சின்ன பையனாவா இருந்தாலும் கோபம் வந்துடும். எப்படா என் புள்ள மேல கை வச்ச? எல்லா தகப்பன்களுக்கும் எல்லா தந்தைகளுக்கும் கோபம் வருமா இல்லையா புள்ள மேல கை வச்சா? பாத்திமா அம்மா அழுதுகிட்டே வந்து ரசூல்லா கிட்ட ஓடி வராங்க. பாத்திமா அம்மா அழுதுகிட்டே ரசூல்லா கிட்ட ஓடி வராங்க. இந்த செய்தி ஆஹ் நுசுகத்துல் அன்வார், நுசுகத்துல் அபுசார் என்கிற கிதாபிலே இந்த செய்தி பதிவு செய்யப்படுகிறது. குசைவினி என்கிற இமாம் இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். கடுமையான அடி, கண்ணு அப்படியே செவந்து போச்சு. பாத்திமாமா அழுதுகிட்டே ரசூல்லா கிட்ட வராங்க. பாத்திமா அழுதுகிட்டே ரசூல்லா கிட்ட வராங்க. யா யா அபத்தி, என்னுடைய அன்பு தந்தையே, இந்த மாதிரி அபூஜஹல் என் கன்னத்துல அடிச்சுட்டான், அபூஜஹல் என்னுடைய கன்னத்திலே அடித்து விட்டான் அப்படின்னு முறையிடுறான் பாத்திமா அம்மா. இப்ப ரசூல்லா சொன்னாங்க, இஅதி அபா சுஃபியான், அபூ சுஃபியான்ட்ட போய் சொல்லுமா, அபூ சுஃபியான்ட்ட போய் சொல்லு. நான் போய் அபூஜஹல்ட்ட சண்டை போட்டுட்டு இருக்க முடியாது, நான் வந்து அபூஜஹல்ட்ட சண்டை போட்டுட்டு இருக்க முடியாது, நீ இப்போ அபூ சுஃபியான்ட்ட போய் சொல்லு. அபூ சுஃபியான் பெருமானாருடைய ஒரு சொந்தம், ஒரு உறவு. ரசூல்லா மேலையும் அவங்க காபிர் தான், அபூ சுஃபியான் காபிர் தான், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனாலும் பெருமானாரின் மீதும் பெருமானாருடைய குடும்பத்தின் மீதும் ஒரு அளவு கடந்த அன்பு வைத்திருப்பவர். இப்ப நம்ம வர முடியல, நம்ம போக முடியலன்னா ஏ இப்ப என்னன்னு கேள்றா, பிள்ளைய அடிச்சுட்டாங்க நம்ம சொல்லி அனுப்பிச்சு வைப்போமா இல்லையா? அந்த மாதிரி ரசூல்லா நீ போய் அபூ சுஃபியான்ட்ட சொல்லுன்னு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அவங்க பாத்திமாமா நேரா அபூ சுஃபியான்ட்ட போய் சொல்றாங்க. அபூ சுஃபியான் கண்ணெல்லாம் செவந்து போச்சு. நேரா பாத்திமாமா கையை பிடிச்சுக்கிட்டு, பாத்திமாமாவினுடைய கைகளை பிடித்து கொண்டு, அகதபி எதிஹா, பாத்திமாமாவினுடைய கைகளை பிடித்து கொண்டு அபூ சுஃபியான் நேரா அபூ ஜஹல் கிட்ட வராங்க. அபூ ஜஹல் கிட்ட வந்து பாத்திமாமா எதுவும் பேசல. பாத்திமா உன்னை அடிச்சால அதே மாதிரியே திரும்ப அடி, உன்னை அடிச்சால அதே மாதிரியே திரும்ப அடி அப்படின்ன உடனே பாத்திமாமா ஓங்கி அற விட்டாங்க. பாத்திமாமா ஓங்கி அபூஜஹல் கண்ணை செவக்கிற அளவுக்கு அடி விட்டார். நேரா ரசூல்லா கிட்ட பாத்திமாமா வந்து, யா ரசூலல்லாஹ், நீ அபூ சுஃபியான்ட்ட போய் சொல்ல சொன்னீங்க, சொன்னேன், எனக்கு நியாயம் வாங்கி கொடுத்துட்டாங்க, நீதி வாங்கி கொடுத்துட்டாங்க, நானும் அபூ சுஃபியானை என் கையால் அடிச்சேன்ன உடனே ரசூல்லாக்கு மனசு ஒரு ஆறுதல், என் புள்ள மனசு சந்தோஷம், என் ரசூல்லாவுடைய ரசூல்லாவுடைய மனசு சந்தோஷம் ஆயிடுச்சு. இந்த சந்தோஷத்துக்கு காரணம் யாரு? யாரு? அபூ சுஃபியான். ரசூல்லா கையேந்திராங்க, அல்லாஹும்ம லா தன்சிஹா லி அபீ சுஃபியான், அல்லாஹும்ம லா தன்சிஹா லி அபூ சுஃபியான். இல்ல அபூ சுஃபியானை மறந்துடாத அல்லாஹ், அபூ சுஃபியானை மறந்துடாத, நீ ஞாபகம் வச்சுக்கோ அபூ சுஃபியான். என்ன அர்த்தம்? அபூ சுஃபியானுக்கு நீ ஏதாச்சும் கூலி கொடு, நீங்க பார்த்து கொடுங்க, மறந்துடாதீங்க, அவரை நல்ல வேலை பார்த்துருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லுவோமா இல்லையா? அல்லாஹ் ரசூல்லா அல்லாஹ் கிட்ட துவா செய்யறாங்க, யா அல்லாஹ் அபூ சுஃபியானை நீ மறந்துடாத அல்லாஹ், ஏதாச்சும் பார்த்து செய், ஏதாச்சும் பார்த்து செய்யின்னு துவா செஞ்சுட்டாங்க. இப்ப அல்லாஹ் என்ன தெரியுமா கொடுத்தா? அதுக்கு என்ன கொடுத்துருப்பான்? இப்ப ரசூல்லா துவா செஞ்சிருக்கிறாங்க அபூ சுஃபியானுக்கு, ஏதாச்சும் பார்த்து செய்யுன்னு துவா செஞ்சிருக்காங்க. அபூ சுஃபியானுக்கு என்ன கிடைத்தது? பெருமானாருடைய அந்த துவாவின் மூலமாக அபூ சுஃபியான் எதை பெற்றுக் கொண்டார்?
ஈமானை பெற்றுக்கொண்டார், இஸ்லாத்தை பெற்றுக்கொண்டார். இந்த ஹதீஸ அப்பாஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அப்பாஸ் ரதி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு இதை ரிவாயத் செய்றாங்க. அவங்க சொல்றாங்க, எனக்கு ரசூலுல்லாஹ் துஆ செய்யும் போதே நான் யோசிச்சேன், இவங்களுக்கு ஈமான் கிடைச்சிரும். ஏன்னா அல்லாஹ் ஒருத்தவங்களுக்கு ஏதாச்சும் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா ஈமானை தான் கொடுப்பான், இஸ்லாத்தை கொடுப்பான், தொழுகையை கொடுப்பான், குர்ஆனை கொடுப்பான். நாம நினைச்சுக்கிட்டோம் வீடு கிடைச்சா அது அல்லாஹ் கொடுக்குற பெரிய கிஃப்ட்னு நினைச்சுக்கிட்டோம். பெரிய லட்ச லட்சமா காசு கிடைக்குதுன்னா அது அல்லாஹ் கொடுக்குற பெரிய கிஃப்ட்னு நாம நினைச்சுக்கிட்டோம். இல்லை என்பர்களே, சில நேரங்களில் வீடு அல்லாஹ் நம்மின் மீது கொண்ட கோபத்தினால் கூட கொடுக்கலாம். ஒருத்த பெரிய வீடு கட்டிட்டானா அது அல்லாஹ்வினுடைய அருளாகவும் இருக்கலாம், கோபமாகவும் இருக்கலாம். ஒருவனுக்கு ஒரு பெரிய காரு கிடைச்சிருச்சுன்னா அது அல்லாஹ்வினுடைய அருளாகவும் இருக்கலாம், அல்லாஹ்வினுடைய கோபமாகவும் இருக்கலாம். நான் பெரிய கார் வாங்கிட்டேன், எனக்கு அல்லாஹ் கொடுத்துட்டான் அப்படின்னு சந்தோஷமும் படலாம். ஒருவேளை அல்லாஹ் என் மேல கொண்ட கோபத்தினால இந்த காரை கொடுத்திருந்தா, ஏன்னா அல்லாஹ் இப்படி குர்ஆன்ல வருது, ஒருத்தவன் மேல அல்லாஹ் கோபமா இருந்தா அவனுக்கு துனியால உள்ள எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுப்பான்னு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். ஒருத்தவன் மேல அல்லாஹ் கோபமா இருந்தா, ஒருத்தவனுக்கு அல்லாஹ் வேதனை செய்ய நாடினால் ஃபதஹனா அலைஹிம் அபுவாப குல்லி ஷை, எல்லா உலகத்தினுடைய சுகங்களையும் அவனுக்கு கொடுத்து விடுவோம் அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல. இப்போ ஒருத்தவனுக்கு வீடு கிடைக்குதுன்னா அது அல்லாஹ்வினுடைய கோபமாக கூட இருக்கலாம். கோபமா தான் இருக்கும்னு சொல்லல, கோபமாகவும் இருக்கலாம், அல்லாஹ்வினுடைய அருளாகவும் இருக்கலாம். ஒருத்தவனுக்கு பெரிய காரு கிடைக்குதுன்னா பெரிய லட்சங்களிலே சொல்லலுகின்றான் என்றால் அது அல்லாஹ்வினுடைய கோபத்திலும் இருக்கலாம், அல்லாஹ்வினுடைய அருளாகவும் இருக்கலாம். ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்கு, சான்சஸ் இருக்கு. ஆனா ஒருத்தவனுக்கு தொழுகை கிடைத்தால் அது டெஃபினட்டா அல்லாஹ் அவன் மேல ஏதோ சந்தோஷத்துல இருக்கிறான்னு அர்த்தம். ஒருத்தவன் குர்ஆன் ஓதக்கூடிய பாக்கியம் கிடைத்தால் அல்லாஹ்வின் மீது ஏதோ சந்தோஷத்திலே இருக்கிறான்னு அர்த்தம். இப்ப நீங்க தொழுதுட்டீங்கன்னா அல்லாஹ்க்கு சந்தோஷப்படணும். யா அல்லாஹ், என் மேல ஏதோ நீ முஹப்பத்துல இருக்கிற, அதானே என்னை தொழுக வச்ச. நீங்க பயான்ல உட்கார்ந்து இருக்கிறீங்க, சுக்குரு செய்யணும். யா அல்லாஹ், நீ என் மேல ஏதோ ஒரு அன்புல இருக்க. எத்தனையோ பேர் அமுச்சு விட்ட, எத்தனை பேர் மகரிப் தொழுகை வந்தாங்க, மகரிப் தொழுகை வந்த எல்லாரையும் அல்லாஹ் ஒரு உட்கார வச்சான். எத்தனையோ பேர் அல்லாஹ் அனுப்பி விட்டான். அல்லாஹ் தான் அனுப்பி விட்டான், அவங்க போகல, அவங்க போயிட்டாங்கன்னு நினைக்காதீங்க. சில நேரம் நான் நினைப்பேன், போறாங்களே பயான் கேட்காம, நம்ம என்ன சினிமா பேச்சா பேச போறோம், துனியாவை பத்தியா பேச போறோம், அல்லாஹ்வை பத்தி தானே பேச போறோம், ஏன் மக்கள் போறாங்க? அப்ப அல்லாஹ் என் கல்வில என்ன தெரியுமா நினைக்க வைப்பான், இவங்க போல அல்லாஹ் அனுப்பி விட்டான், அல்லாஹ் தான் அனுப்பி விட்டான், உனக்கு இந்த இடத்திற்கு தகுதி இல்லை, உனக்கு போன அல்லாஹ் தான் அனுப்பிச்சு விடுறான். சில பேருக்கு சில வேலைகள், நிர்பந்தமான வேலைகள் இருக்கலாம். யாரையும் குறை சொல்ல எனக்கு தகுதி இல்லை, சொல்லுகின்றேன், அல்லாஹ் இந்த இடத்தில் அமரக்கூடிய வாய்ப்பை தருகிறான் என்றால் அல்லாஹ் உங்களை நேசிக்கின்றான் என்று பொருள். இந்த இடத்திலே அமரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காவிட்டால் அல்லாஹ் உங்களின் மீது கோபத்திலே இருக்கிறான் என்று பொருள். இப்ப ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு தொழுகக்கூடிய பாக்கியம் கிடைத்தா கையேந்துங்க, யா அல்லாஹ் தொழுகக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தியா அல்லாஹ் அப்படின்னா நீ என் மேல என்னை லவ் பண்றேன்னு தானே அர்த்தம், நீ என்னைய நேசிக்கிறேன்னு தானே அர்த்தம். அல்லாஹ் கிட்ட பேசுங்க. நீங்க குர்ஆன் ஓதிட்டீங்களா, அல்லாஹ் கிட்ட பேசுங்க, யா அல்லாஹ் நீ என்னை லவ் பண்ண போய் தானே என்னை குர்ஆன் ஓதுற பாக்கியத்தை கொடுத்த அல்லாஹ்.
அப்போ உன் மேல எனக்கு அன்பு இருக்குதானே, உன் மேல எனக்கு பாசம் இருக்குதானே, அல்லாஹ் கிட்ட இப்படி சொல்லுங்க. ஒரு பாவம் செஞ்சிட்டீங்களா அழுகணும். யா அல்லாஹ், என் மேல உனக்கு ஏதாவது வருத்தமா அல்லா, என் மேல உனக்கு ஏதாச்சும் கோபமா அல்லா, தொழுகையை விட்டுட்டீங்க, ஏதாச்சும் வேலையினால தவறிடுச்சு, அழுக வேண்டும். ரப்பே உன் மேல என் மேல உனக்கு ஏதோ கோபமா அல்லா, என் மேல உனக்கு ஏதாச்சும் வருத்தமா அல்லா. துவா செய்வீங்க டெய்லி, ஒரு நாள் தவறிடுச்சு, என்ன அல்லா டெய்லி செய்ய வச்ச, இன்னைக்கு துவா செய்யக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைக்கல, இப்ப என் மேல ஏதோ நீ கோபத்துல இருக்கிறியா, என் மேல ஏதாவது வருத்தத்துல இருக்கிறியா அல்லா. டெய்லி குரான் ஓதுவீங்க, ஒரு நாள் ஓதல, அல்லாஹ் கிட்ட பேசணும். யா அல்லாஹ் உன் மே என் மேல உனக்கு ஏதாச்சும் வருத்தமா அல்லா, என் மேல உனக்கு ஏதாச்சும் கோபமா அல்லா, மன்னிச்சிரு அல்லா, நான் என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் மன்னிச்சிரு அல்லா. துடிக்க வேண்டும். ஒரு பாவம் செய்து விட்டால், ஒரு நல்ல காரியம் நம்மை விட்டு தவறிவிட்டால், ஒரு நல்ல காரியம் நம்மை விட்டு தவறிவிட்டது, ஒரு பாவத்தை நாம் செய்து விட்டோம் என்றால் பயப்பட வேண்டும். எதற்காக பயப்பட வேண்டும்? இது அல்லாஹ் நம்மின் மீது கொண்ட கோபத்தின் காரணமாகவோ அப்படின்னு பயப்படணும். ஆரம்ப காலத்துல இப்ப நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், இப்ப நம்ம தொழுகையில இருக்கிறோம். தொழுகும் பொழுது தொழுகையிற்கு இடையிலே நாம் ஒருவருக்கு சலாம் சொல்லலாமா? இப்ப நம்ம தொழுதுட்டு இருக்கோம், இய்யாக நஅ்புது வ இய்யாக நஸ்தஈன், ஒருத்தவங்க போறாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது. சரி, இப்ப நாம சொல்லலை, ஒருத்தவங்க சொல்றாங்க நம்மளை பார்த்து, சலாம் அலைக்கும் பாய், என்ன ஃபஜர் தொழுகிறீங்களா, முன்சுன தொழுகிறீங்களான்னு கேட்குறாங்க. அலைக்கும் சலாம், லுகர் தான் தொழுதுட்டு இருக்கேன். இய்யாக நஅ்புது வ இய்யாக நஸ்தஈன். பதில் சலாம் சொல்ல நாமளா தான் சலாம் சொல்லக்கூடாது. பதில் சலாம் சொல்ல அனுமதி இருக்கா இல்லையா? இருக்கா? பதில் சலாம் சொல்லவும் அனுமதி இல்லை. நாமாகவும் சலாம், அப்படி பதில் சலாம் சொன்னா இவனாக பதில் சலாம் சொன்னாலும் சரி, இவனே ஃபர்ஸ்ட் சலாம் சொன்னாலும் சரி, தொழுகை முறிஞ்சிடும், தொழுகை முறிந்துவிடும். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில், பெருமானாருடைய ஆரம்ப காலகட்டத்தில் சலாத்திற்கு பதில் சலாம் சொல்ல தொழுகையிற்கு உள்ளே அனுமதி இருந்தது. தொழுகையிற்கு உள்ளே. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னால் தான் அல்லாஹ் அதை தடை செய்தார். பெருமானாருடைய காலத்தில் ஆரம்ப காலத்தில் தொழுகையிற்கு பதில் சலாம் சொல்ல, தொழுகையில இருக்கும் பொழுது பதில் சலாம் சொல்லுவதற்கு அனுமதி இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு நாள் பெருமானார் தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. கரெக்டா அல்லாஹ் அந்த தொழுகைக்கு முன்னாடி தான் சட்டத்தை மாத்துறான். இனிமேட்டு தொழுகைக்கு உள்ளேயும் பதில் சலாமும் சொல்லக்கூடாது, தானாவும் சலாம் சொல்லக்கூடாது, பதில் சலாமும் சொல்லக்கூடாது, நல்லா சட்டத்தை மாத்திருக்கான். ஒரு சஹாபிக்கு இந்த செய்தி தெரியாது. அவங்க நேரா வந்து ரசூலா கிட்ட, ரசூலா தொழுதுகிட்டு இருக்கிறாங்க, சலாம் அலைக்கும் யா ரசூலுல்லாஹ் அப்படின்றாங்க. இந்த சட்டம் மாற்றப்பட்டுருச்சுல அந்த சஹாபிக்கு தெரியாது. ரசூல்லா பதில் சலாம் சொல்லலை, ரசூல்லா பதில் சலாம் சொல்லலை. அவங்க என்னடா ரசூல்லா நம்ம மேல ஏதாவது கோபமோ, நம்ம மேல ஏதாச்சும் வருத்தம், இப்போ சலாம் சொன்ன உடனே வாலைக்கும் சலாம் சொல்லணும்னா அவங்க நம்ம மேல ஏதோ அன்புல இருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லியும் பதில் சலாம் சொல்லலை. ஏதோ நம்ம மேல ஏதோ கோபத்துல இருக்காரு போல, ஏதோ நம்ம மேல வெறுப்புல இருக்காரு போல, அதான் கண்டும் காணாத மாதிரி போறாங்க. சொல்லுவோமா இல்லையா? பெருமானார் வஅலைக்கும் சலாம்னு சொல்லலை. ரசூல்லா ஏன் சொல்லலை? சட்டம் மாற்றப்பட்டு விட்டது. அது அந்த சஹாபிக்கு தெரியாது. அவங்க பதறாங்க, என்ன ஆச்சு தெரியல, என்ன பண்ணேன்னு தெரியலையே, என்ன அயோக்கியத்தனம் பண்ணேன்னு தெரியலையே, என்ன ரசூல்லாவுக்கு பிடிக்காத காரியம் பண்ணேன்னு தெரியலையேன்னு அழுகுறாங்க. ரெண்டாவது வாட்டி சலாம் சொல்றாங்க, சலாம் அலைக்கும் யா ரசூலல்லாஹ் அப்படின்றாங்க. ரசூலா வலைக்கும் சலாம்னு சொல்லலை. மூணாவது வாட்டி மூணு தடவை சலாம் சொல்லி பார்க்கணும்ல, மூணாவது வாட்டி சொல்றாங்க, ரசூலா வலைக்கும் சலாம் சொல்லலை. இவங்களா போய் பூமியில உருள்றாங்க, பரல்றாங்க, அழுகுறாங்க, கதறாங்க. என்ன பண்ணேன்னு தெரியலையே, என்ன பாவம் பண்ணேன்னு தெரியலையே, என்ன பாவம் யோசிக்கிறாங்க. நம்ம அதை செஞ்சது ரசூல்லாவுக்கு பிடிக்காம போயிருக்குமோ, இப்படி செஞ்சோமே இது ஒரு வேளை பிடிக்காம போயிருக்குமோ, அப்படி பண்ணோமே இது பிடிக்காம போயிருக்குமோ, என்னுடைய எந்த காரியம் என் கண்மணி நாயகத்திற்கு வருத்தத்தை ஏற்படுத்தியது தெரியவில்லையே தெரியவில்லையேன்னு அழுகுறாங்க, கதறாங்க, புலம்புறாங்க. இப்படி இருந்தாங்க சஹாபாக்கள், இப்படி இருந்திருப்பார்கள். இந்த மாதிரி காதல் இருந்திருக்கும் அவங்க கல்புல. பெருமானார் சலாம் கொடுத்து முடிச்சுட்டு கட்டி அரவணைத்து, சட்டம் மாற்றப்பட்டு விட்டது, அதனால்தான் நான் உங்களுக்கு வலைக்கும் சலாம் சொல்லலைன்னு சொல்லி வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வலைக்கும் சலாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த சஹாபிக்கு போன உசுறு திரும்ப வருது, போன உசுறு திரும்ப வருது. இந்த மாதிரி நம்ம பயப்படணும், இந்த மாதிரி நம்ம கல்வி இருக்கணும். எப்படி? ஒரு தொழுகையை விட்டு விட்டால் உள்ளம் கதற ஆரம்பித்து விட வேண்டும், பூமியில் உருள வேண்டும், புரள வேண்டும். ரப்பே, என் மீது ஏதோ கோபமா உனக்கு, ஏதோ வருத்தமா உனக்கு, குர்ஆன் ஓதக்கூடிய பாக்கியம் ஒரு நாள் முழுவதும் கிடைக்கவில்லையா, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஒரு சுப்ஹானல்லாஹ் கூட சொல்லலையா, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஒரு சலவாத்து கூட சொல்லலையா, காலையில இருந்து நைட்டு வரைக்கும் ஒரு நிமினாடி கூட அல்லாவை நினைக்கவில்லையா? உருளுங்கள், பரளுங்கள், கண்ணீர் வடியுங்கள், கதறுங்கள். அல்லாஹ் என் மேல ஏதோ கோபத்துல இருக்கானோ, என் ரப்பு ஏதோ என் மேல வருத்தத்துல இருக்கிறானோ என்று அஞ்ச வேண்டும். இதுதான் ஒரு உண்மையான அழகான முஃமினுக்கான பண்பு. ஒரு உண்மையான முஸ்லிமுக்கான பண்பு என்ன? ஒரு தவறு செய்து விட்டால் பயப்பட வேண்டும், அல்லாஹ் என் மேல ஏதோ வருத்தத்துல இருக்கிறானோ அப்படின்னு. ஒரு நல்லதை செஞ்சுட்டான் சந்தோஷப்படணும், ஏன் அல்லாஹ் என்னை லவ் பண்றான், என் எஜமா என்னை காதலிக்கிறான், என் ரப்பு என்னை நேசிக்கின்றான், அதனால் தானே என்னை. இப்ப நீங்க எல்லாம் சந்தோஷப்படணும். இது எதுக்காக சொல்றேன்? இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நீங்கள் ஆண்களும் மேலே அமர்ந்திருக்கக்கூடிய தாய்மார்களும் மகிழ்ச்சி அடைய வேண்டும், ஆனந்தப்பட வேண்டும். ஏன்? என் ரப்பு என்னை காதலிக்கிறான், ஆகவே என்னை இங்கே அமரக்கூடிய பாக்கியத்தை எனக்கு வழங்கி இருக்கின்றான். என் ரப்பு என் மீது ஏதாவது வருத்தத்திலே இருந்திருப்பானேயானால் என்னையும் மக்களோடு மக்களாக அனுப்பியிருப்பான், மக்களோடு மக்களாக என்னையும் அல்லாஹ் அனுப்பியிருப்பான். என் ரப்பு என் மீது கொண்ட காதல், என் மீது என் ரப்பு கொண்ட நேசம், என்னை அல்லாஹ் வரவழைத்தான், வந்த என்னை அமர வைத்து கேட்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விட்டான். அல்லாஹ் என்னை நேசிச்சிட்டான், அல்லாஹ் என்னை நேசிக்கிறான், அல்லாஹ் என்னை நேசிக்கிறான், சந்தோஷப்படணும். நண்பர்களே, சொல்ல வந்த சுருக்கமான விஷயம் இதுதான். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் நன்மைகள் செய்தால் அது அல்லாஹ் உங்களை நேசிக்கின்றான் என்பதற்கான அடையாளம். பாவங்கள் செய்தால் அல்லாஹ் உங்களின் மீது ஏதோ கோபத்திலே இருக்கின்றான் என்பதற்கான அடையாளம். அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அவனுடைய நேசத்தை வழங்குவானாக. அல்லாஹுவை வருத்தப்படுத்தக்கூடிய எல்லா செயல்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய மனைவி மக்களையும் நமது பிள்ளைகள் யாவர்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. இவ்வேளை தொழுது நம்மளுடைய அதிகமான நேரங்கள், நம்மளுடைய எல்லா நேரங்களும் அல்லாஹுவை நினைப்பதிலும், அல்லாஹ்வை திக்ரு செய்வதிலும், அல்லாஹ்வை பற்றி பேசுவதிலும், அல்லாஹ்வை நினைவு கூறுவதிலுமே நம்மளுடைய எல்லா நேரங்களையும் அல்லாஹ் தஆலா ஆக்கிக் கொள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.